முத்துவும் வள்ளியும் வேறு வழியில்லாமல் தங்கள் வீட்டில் உள்ளோருக்கு சொல்லாமல் அன்று இரவு வீட்டை விட்டு ஒன்றாய் சேர்ந்து வெளியேறிவிட்டார்கள். வெளியேறிவிட்டார்கள் தான். ஆனாலும் இப்போது எங்கே போவது என்று தெரியாமல் கால் போன போக்கிலே நடந்தார்கள். யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூர் தான் அவர்கள் ஊர். எத்தனை முறை முத்து இந்த தெருக்களில் ஓட்டமாக ஓடியிருக்கிறான். அப்போது முத்துவுக்கு பதின்ம வயது, கவலை ஏதும் இல்லாத வயது. இப்பொழுது முத்துவுக்கு பொறுப்பு வந்துவிட்டது. அவனை நம்பித்தானே வள்ளி அவனோடு ஓடி வந்து விட்டாள். வள்ளிக்கும் அவள் வயிற்றில் வளரும் கருவுக்கும் அவன்தானே பொறுப்பு. இருவரும் நல்லூரின் நாவலர் தெருவில் பக்கத்து பக்கத்து வீடுகளில் வாழ்ந்து வந்தனர். நினைவு தெரிந்த நாளிலிருந்து ஒருவரை ஒருவர் தெரியும். இரு வீட்டார்களும் ஒன்றாய் கூடி பல கேளிக்கைகளுக்கு ஒன்றாய் சேர்ந்து போய் வருவார்கள். சிறுவயது முதல் இரண்டு குடும்பங்களும் சேர்ந்தே பக்கத்தில் இருந்த திறந்தவெளி பார்க்குக்கு போய் ஓடி ஆடி விளையாடுவார்கள். இரு குடும்பத்தாரும் அருகில் இருந்த குளத்திற்கு போய் ஆசை தீர குளத்து நீரில் முங்கி முங்கி குளிப்பார்கள். அப்போது எல்லாம் வள்ளி முத்துவின் துணையுடன் அவனை கெட்டியாக பிடித்துக் கொண்டு மூழ்கி எழுவாள். அது ஒரு நிலா காலம். இனி அப்படி ஒரு காலம் வருமா? இப்போது வள்ளி குமரியாகி பல பேரின் கண்பட்டு விடும் அளவுக்கு பூத்திருந்தாள். அவளின் வெள்ளை நிற முகத்தில் அந்த கண்களில் உண்மையான ஒரு மயக்கும் மந்திரம் ஒளிந்திருந்தது. அந்த கண்கள் பெரிய ஆழமான நிலவு நீர்க்குளங்கள் போல மின்னின. மேலும் அந்த கண்களில் ஒரு அமைதியான ஞானமும் நிலவியது. அவளின் நீண்ட படபடக்கும் கண்ணிமைகள் கண்களுக்கு ஒரு மென்மையான அப்பாவி தோற்றத்தையும் கொடுத்தன. ஆனால் சமீபத்திலே இரண்டு வீட்டாருக்கும் இடையில் இருந்த அந்யோன்யம் ஏதோ காரணத்தால் தெரித்து விட்டிருந்தது. ஆனால் முத்தும் வள்ளியும் இதற்காக தங்கள் காதலை விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கவில்லை. கல்யாண வயது வந்திருந்த வள்ளிக்கு அவள் வீட்டார் ஒரு தரகர் மூலம் ஏற்ற ஜோடியை தேடினார்கள். இரண்டு நாளில் மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டாரும் வள்ளியை பார்க்க வருகிறார்கள் என தரகர் வீட்டிற்கு வந்து கூறியதை வள்ளி கேட்டுவிட்டாள். வழக்கம் போல வேலி பொட்டுக்குள்ளால் இந்த விஷயத்தை முத்துவிடம் சொல்லி அழுதாள். இவர்கள் கண்ணுக்கு படாத இடத்துக்கு என்னை உன்னோடு கூட்டிக் கொண்டு போயிடு முத்து என அழுது அழுது சொன்னாள். இன்றே இரவோடு இரவாக நாம் இரண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போய்விடுவோம். நம்மை தேடி பிடிக்க முடியாத இடத்திற்கு போய் சந்தோஷமாக இருவரும் வாழ்வோம் என முத்து வள்ளிக்கு ஆறுதல் சொன்னான். அன்று இரவே இரண்டு வீட்டாரும் உறங்கிய பின் இருவரும் தங்கள் தங்கள் வீட்டு படலையை திறந்து கொண்டு வெளியேறிவிட்டார்கள். வள்ளி வீட்டிலிருந்தால் தானே வேறு ஒருவனுக்கு வள்ளியை கட்டி கொடுக்க முடியும். ஆகையால் முக்கியமாக இந்த பெண் பார்க்கும் படலத்திலிருந்தும் திருமணத்திலிருந்தும் தப்புவதற்காக இருவரும் வெளியேறிவிட்டார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அவர்கள் இருவரது வீடுகளும் இருந்த நாவலர் வீதியிலிருந்து புறப்பட்டு பொடிநடையாக செட்டி தெருவுக்கு வந்து பின்பு கச்சேரி நல்லூர் வீதிக்கு வந்து அங்கிருந்து வலது பக்கமாக திரும்பி மூத்த விநாயகர் வீதிக்கு இருவரும் வந்ததும் அப்பாடா என காதலர் இருவரும் பெருமூச்செறிந்தனர்.
இருவரும் வானத்தின் அழகை பார்த்து ரசித்தனர். வானத்தில் இரவு பரந்து விரிந்திருந்தது. நிலவின் ஒளி இரவு உலகை ஒரு வெள்ளி பளபளப்பில் மென்மையானதாக மாற்றியது. நள்ளிரவு வானத்தின் பரந்த விரிவாக்கத்தில் ஒரு பெரிய ஒளிரும் முத்தாக நிலவு தன் மென்மையான பிரகாசத்தை பூமியில் செலுத்துகிறது. வானத்தின் வெல்வெட் போன்ற கருப்பு நிறத்தின் முடிவில்லாத விரிவு பூமியை அதன் அமைதியான அரவணைப்பில் வைத்திருப்பது போல் இருந்தது. ஆயிரம் ஆயிரம் சிறிய வைரங்கள் போல வானத்தில் சிதறிய நட்சத்திரங்கள் அழகுடன் மின்னின. விண்மீன்கள் வியக்கத்தக்க தெளிவுடன் தனித்து நின்றன. அவற்றின் கதைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்ததைப் போலவே வானத்தில் பொறிக்கப்பட்டிருந்தன. பிரபஞ்சம் மிக பெரியதாக தோன்றினாலும் மிக நெருக்கமானதாக அவர்கள் இருவருக்கும் தோன்றியது. மேலும் அவர்கள் இருவருக்கும் நட்சத்திரங்கள் பழங்கால ரகசியங்களை கிசுகிசுப்பது போல் இருந்தது. காற்று மிருதுவாக வீசியது. அத்தோடு ஒரு அமைதியான நிம்மதி எங்கும் வியாபித்திருந்தது. மென்மையான காற்று மூலம் கிளறப்பட்ட இலைகளின் மங்கலான சலசலப்பால் மட்டுமே இரவின் நிசப்தம் உடைந்தது. இந்த இரவின் அழகை ரசித்தபடி இருவரும் மூத்த விநாயகர் வீதியில் உள்ள முத்துவின் நண்பன் கருப்பன் வீட்டுக்கு போனார்கள். கருப்பனின் வீடோ சிறியது, ஆனால் அவன் மனமோ தாராளமானது. முத்து விஷயத்தை சொன்னதும் கருப்பன் அவர்கள் இருவருக்கும் தன்னுடன் தங்க இடம் கொடுத்து உதவினான். பிரிந்திருந்த அந்த காதலர்கள் அன்று இரவு மீண்டும் ஒன்று சேர்ந்தார்கள். காலையில் வீட்டில் இருந்த மற்றவர்கள் எழுமுன் முத்துவும் வள்ளியும் எழுந்து விட்டார்கள். இவர்கள் எழுந்ததை பார்த்ததும் கருப்பனும் எழுந்து விட்டான். நண்பன் கருப்பனிடம் முத்துவும் வள்ளியும் எங்கள் விதி இப்படி இருக்கே என சொல்லி மனம் வருந்தினார்கள். கருப்பன், எங்களுக்கும் ஒரு மனம் இருக்கு, அதில் ஆசைகள், பாசங்கள், விருப்பு வெறுப்பு இருக்கும் என்று ஏன் அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள்? பெரியவர்கள் என்று சொல்லிக் கொண்டு தெரியும் இவர்கள் எங்கள் மொழியை பேசாவிட்டாலும் நாங்கள் அவர்கள் மொழியை பேசாவிட்டாலும் ஒரு மனசாட்சியோடு நடக்க வேண்டாமா? எமது கன்னிகளை அவர்கள் விருப்பு வெறுப்பு அறியாமல் கேட்காமல் முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு காளையோடு சேர்த்து விடுவார்களா? அடுத்த வருடம் வேறு ஒரு காளையோடு சேர விடுவார்களா என கூறிக்கொண்டு போன முத்துவை இடைமறித்த வள்ளி, அண்ணன், நாங்கள் அவர்களுக்கு அடிமை என்பதால் எங்கள் விருப்பங்கள் ஆசாபாசங்களை கேட்டு அறியாமல் இப்படி செய்கிறார்கள். அவர்களுடைய சொந்த பிள்ளைகள் என்றால் அவர்கள் விருப்பங்களுக்கு மதிப்பு கொடுத்துதானே கல்யாணம் செய்து வைக்கிறார்கள் என்றாள். தம்பி, அதே போல் வள்ளியிடம் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் அவள் பக்கத்து வீட்டு முத்துதான், அதாவது என்னை பிடித்திருக்குது என்று சொல்லியிருப்பாள். அதை விட்டு வள்ளியை ஒரு வேறொரு காளையோடு ஒரு இரவு சேர்ந்து இருக்க முடிவெடுத்திருக்கார்கள். வள்ளிக்கு அவர்கள் கதைத்தது புரிந்துவிட்டது. உடனே வேலிப்பட்டுக்குள்ளால் என்னிடம் இந்த விஷயத்தை சொல்லி என்னை கூட்டிக் கொண்டு போயிடு என கெஞ்சினாள். அவள் நிலைமையை பார்த்துவிட்டு அவளை கூட்டிக் கொண்டு இரவோடு இரவாக வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டேன் என்று முத்து மூச்சு விடாமல் தன் ஆதங்கத்தை சொன்னான். அண்ணே, எங்களுக்கும் ஆசாபாசங்கள் இருக்கும் என ஏன் இவர்களுக்கு புரிவதில்லை? என் முத்துவோடு நான் சேர்ந்து வயிற்றிலே அவன் வாரிசை சுமக்கும் நான் வேற்றான் சுண்டுவிரல் என் மேல் பட விடுவேனா? அது என்னை கற்பழிப்பதற்கு சமம்தானே என்றாள் வள்ளி விம்மலுக்கிடையே. அண்ணே, அண்ணி, நீங்கள் சரியான முடிவுதான் எடுத்திருக்கிறீர்கள். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா அண்ணா? இப்போது இந்த நவீன உலகத்தில் தங்கள் பிள்ளைகளை அவர்கள் விரும்பிய பெண்ணோடு அல்லது ஆணோடு கல்யாண விழா எதுவும் இல்லாமல் சேர்ந்து வாழ விடுகிறார்கள். இருவருக்கும் அவர்கள் உறவு அலுத்து போனதும் அல்லது இருவருக்கும் ஒத்து போகாவிட்டால் பிரிந்து வேறொரு துணையை தேடிக்கொள்கிறார்கள் என்றான் கருப்பன். அப்படியா? எனக்கு தெரிந்த மட்டிலே மேன்மக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பேசி சீதனமும் பேசி ஊரறிய கல்யாணம் செய்து வைத்தார்கள். அவர்கள் ஆறறிவு உள்ள மேன்மக்கள் என நினைத்தோம். இப்போது ஐந்தறிவு ஜென்மங்கள் போல அல்லவா வாழ்கிறார்கள். இதை கேட்டு என் மனம் மிகவும் சங்கடப்படுகிறது என்றாள் வள்ளி. நாங்கள் அவர்களால் காசு கொடுத்து வாங்கப்பட்டிருக்கும் அடிமைகளாக இருக்கலாம். ஆனால் அடிமைகளுக்கும் ஆசாபாசங்கள் இருக்கும் என்று ஏன் இந்த மேன்மக்களுக்கு புரிவதில்லை? எங்களுக்கும் ஒரு மனம் இருக்கு, அதில் ஆசை, விருப்பு, வெறுப்பு, முக்கியமாக காதல் இருக்கும் என்று ஏன் அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள்? நாங்கள் எங்கள் வீடுகளுக்கு திரும்பி போக மாட்டோம் என ஆத்திரத்துடன் கூடிய முத்து வள்ளி அணைத்து அழைத்து கொண்டு சென்றான். காதலர்கள் இருவரும் பக்கத்தில் இருந்த குளத்துக்குள் பாய்ந்து நீந்திவிட்டு குளக்கரை சேற்று மண்ணில் புரண்டு நண்பன் கருப்பனிடம் விடைபெற்றுக் கொண்டு நம்பிக்கையோடு புதிய வாழ்க்கையை தேடி சென்றனர். ஐந்தறிவு ஜீவன்களுக்கும் காதல் பொருந்தும் தானே? கடவுள் இந்த மனமொத்த காதலருக்கு ஒரு வழி காட்டாமல் போவாரா என்ன? ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம சேனலுக்கு ஏதோ உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோக்கு கீழே இருக்க thanks button மூலமா உங்களால் முடிந்த பண உதவி செய்யலாம். திருமணத்திற்கு முன்பே நான் வெளிநாட்டில் இருந்தபடியால் திருமணத்திற்காக நாற்பத்தைந்து நாள் விடுமுறை தான் கிடைத்தது. திருமண ஏற்பாடு எல்லாம் எங்க அக்காவும் மாமாவும் கவனிச்சுக்கிட்டாங்க. என்ன, என்கிட்ட ஒரே ஒரு வீடு தான் இருந்தது, அதுவும் லோனில். அதை காட்டித்தான் பெண் வீட்டார்களை சம்மதிக்க வைத்தோம். பேங்க் லோன் பதினஞ்சு லட்சம், மாதம் மாதம் வட்டி கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் கட்டியாக வேண்டும். கல்யாண செலவில் பற்றாக்குறை வர ஒரு மூணு லட்சம் வெளியே கடன் வேற வாங்கி விட்டேன். இது எதுவுமே பெண் வீட்டாருக்கு தெரியாது. எனக்கு தாய் தந்தை இல்லாத காரணத்தால் முதலில் யோசித்தார்கள். பிறகு அனைவரும் நல்ல பையன் என்று சர்டிபிகேட் தர ஒத்துக்கிட்டார்கள். ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு திருமணம் நடந்தது. சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்கினோம். எங்களுக்குள் நல்ல புரிதல் ஏற்பட்டது. தேன் நிலவு, சினிமா, ஹோட்டலில் சாப்பிடுவது என்று ஒரு மாதம் ஓடிவிட்டது. எனக்கு லீவ் முடிய மூணு நாள் இருக்கும் நிலையில் என் மனைவிக்கு கடுமையான அம்மை நோய் பார்த்தது. இந்த மாதிரி நேரத்தில் மனைவியை விட்டு செல்வது நல்லது இல்லை என்று எண்ணி கம்பெனியில் பேசி லீவ் எக்ஸ்டென்ஷன் வாங்கிவிட்டேன். பதினஞ்சு நாள் என் மனைவி கூட இருந்து நல்லபடியாக கவனித்துக் கொண்டேன். அவளுக்கு குணமாக எனக்கு தொற்றிக் கொண்டது அம்மை. அதுவும் இன்னும் கடுமையான அம்மை. கிட்டத்தட்ட மூன்று வாரங்களுக்கு மேல் அவதிப்பட்டேன். அப்போ என் மனைவி என்னை பார்த்து கொண்டாள். மறுபடியும் கம்பெனியில் பேசி மறுபடியும் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ண கம்பெனி ஹெச்ஆருக்கு மெயில் அனுப்பினேன். அம்மை நோய் என்றதும் இப்போதைக்கு வர வேண்டாம், நல்ல குணமான பிறகு மெடிக்கல் சர்டிபிகேட் அனுப்புங்க, அதை நாங்கள் பார்த்த பிறகு சொல்லுகிறோம், அப்போ வந்தா போதும் என்று மறுபதில் வந்தது. அப்படி இப்படின்னு ரெண்டு மாதம் ஓடிவிட்டது. கையில் இருந்த காசு எல்லாம் கரைந்து விட்டது. செலவை சமாளிக்க முடியாமல் மறுபடியும் கடன் வாங்கினேன். என்னோட பொருளாதார நிலை அப்போதான் என் மனைவி தெரிஞ்சுக்கிட்டா. முன்ன வாங்கிய கடனுக்கு வட்டி அடைக்க மறுபடியும் கடன் வாங்கினேன். காசு நெருக்கடி அதிகரிக்க நிலைமையை சமாளிக்க முடியாமல் மறுபடியும் ஹச்ஆருக்கு மெயில் போட்டேன். பதினஞ்சு நாள் பிறகு வந்து சேரும் என்று பதில் வந்தது. அப்பாடா, நாலு மாசமா பட்ட கஷ்டத்துக்கு ஒரு முடிவு வந்துருச்சுன்னு இருக்கையில் என் மனைவிக்கு மறுபடியும் உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல அங்க அவளை பரிசோதித்த டாக்டர் நீ கர்ப்பமா இருக்கமா என்று சொன்னவுடன் சந்தோஷத்தின் உச்சத்துக்கே சென்று விட்டேன். வீட்டுக்கு வந்து இதை பத்தி பேசினோம். நான் மறுபடியும் லீவ் நீடிக்கிறேன் என்று சொன்னபோது வேண்டாம் என்று மறுத்து விட்டாள் என் மனைவி. ஏங்க இங்கே இருந்து என்ன பண்ண போறீங்க? கடன் வாங்கி தானே செலவு செய்து கொண்டு இருக்கோம். இன்னும் இங்கே இருந்துட்டா குடும்பத்தை எப்படி ஓட்டுறது? நீங்க போங்க, நான் எங்க அம்மா வீட்டுல தங்கிக்கிறேன். போய் முதல்ல கடன் அடைங்க, பிரசவ நேரத்தில் வந்தா போதும்னு சொல்ல ஒருவனுக்கு தாய் தந்தை இல்லைன்னா எவ்வளவு பெரிய சாபம் என்ற உண்மையை அப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன். மனைவி சொன்னதை போல் அவளை என் மாமியார் வீட்டில் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு கிளம்பி விட்டேன். வாங்கின கடன் அடைக்க கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் ஆயிருச்சு. இந்த ஆறு மாசத்தில் ஒரு நயா பைசா கூட வீட்டுக்கு அனுப்ப முடியவில்லை. இருந்தாலும் என் மாமியாரும் மாமனாரும் மனைவியை நல்ல முறையில் பார்த்து கொண்டார்கள். எனக்கு தாய் தந்தை இல்லாத குறையை அவர்கள் தான் பூர்த்தி செய்தார்கள். நான் என் மாமியாரே அக்கா என்று அழைப்பேன். ஒரு நாள் போனில் பேசிக்கொண்டு இருக்கையில் என் மாமியார் நான் பணம் அனுப்பாததை மற்றும் கடன் இருக்கிறதை பற்றி கொஞ்சம் சங்கடப்பட்டு, அதான் தம்பி தாய் தந்தை இல்லாதவங்களுக்கு பெண் கொடுக்க யோசித்தோம், இந்நேரம் அவர்கள் இருந்தாங்கன்னா இப்படி என் மக கஷ்டப்பட்டு இருப்பாளான்னு சொல்ல என் மனைவிக்கு வந்துச்சு பாருங்க கோபம். அவ அம்மாவோட சண்டை போட ஆரம்பிச்சிட்டா. இந்த பாரு, நான் இருக்கிறது கஷ்டமா இருக்குன்னா சொல்லு, என் வீட்டுக்கே போகிறேன். ஆனா என் புருஷன் பத்தி பேசுறது மட்டும் வச்சுக்கிறாத, அவர் கஷ்டம் உனக்கு தெரியுமா? இதையெல்லாம் போனில் கேட்டுக்கிட்டே இருந்த எனக்கு கண்களில் தாரை தாரையாய் கண்ணீர். எப்படி சார் கல்யாணமாகி வெறும் அஞ்சு மாசத்தில் புருஷனுக்காக பெத்த தாயுடன் சண்டை போட இந்த பெண்களால் முடிகிறது? அது அன்பு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.